ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன் தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. சொத்து யார் பேரில் வாங்கலாம்? இல்லை சொத்து வாங்கணும்னா நிறைய வீடு வாங்கணும் அப்படின்னா அந்த ஜாதக அமைப்பு இல்லை உங்கள் ஜாதக அமைப்பில் எப்படி இருந்தால் அந்த சொத்து சேரும். சொத்து சேரணுன்னாலே வீடு நல்ல நிலபுலங்கள், நல்ல விவசாய நிலம், நிறைய வீடுகள்னால் செவ்வாய் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மிக மிக ஆட்சி உச்சம் கேந்திர கோணங்களில் இருந்தால் ரொம்ப அருமை. முதல் செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் நீசமாகவோ ராகு அல்லது சனியோட சேர்ந்தானோ சொத்து இருந்தாலும் அதில் பூர்வீக சொத்து இருந்தாலும் வில்லங்கமாக தான் இருக்கும். இல்லை புதுசாக நான் பூர்வ புண்ணிய சொத்தை பற்றி பேசலை. புதுசாக யார் இந்த உழைத்து அதிகமான சொத்தை அவருடைய வாழுங்காலத்தில் வாங்குவாங்க அப்படின்னா லக்னாதிபதி பொதுவாக எல்லா விஷயத்திலும் நல்லா இருக்கணும், செவ்வாய் நல்லா இருக்கணும், லக்கணத்துக்கு 4ஆம் இடமான கேந்திரஸ்தானம் நல்லா இருக்கணும். ரொம்ப அருமையாக இருக்கும். லக்கணத்துக்கு 4ஆம் இடங்கிறது தான் பூமி யோகம். இந்த வீடு மனை வாகனம்லாம் 4ஆம் இடத்தை சொல்லலாம். அது வீடு நிறைய வீடு கிடைக்க வாங்கணும், அது மூலம் வாடகை வருமானம் வாடகை வருமானம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா அந்த 4ஆம் இடம் கேந்திர லக்கணத்துக்கு கேந்திரஸ்தானம் ரொம்ப பிரமாதமாக இருக்கணும். இந்த 4ஆம் அதிபதி நீங்கள் எந்த லக்கணமாக இருக்கலாம், மேச முதல் மீன வரை 12 லக்கணத்தில் எந்த லக்கணத்தில் பிறந்தவராக இருந்தாலும் உங்கள் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்து அதிபதி பலம் வாய்ந்தவராக இருக்க வேண்டும். ஆட்சி உச்சம் கேந்திரஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இல்லை குருவுடைய தொடர்பு இருக்க வேண்டும், சுபர் தொடர்பு இருக்க வேண்டும், வளர்பிறை சந்திரனுடைய தொடர்பு இதெல்லாம் இருக்கணும். இல்லை சுக்கிரனுடைய சேர்க்கை, சுக்கிரனுடைய சேர்க்கை இருந்தால் ரொம்ப பிரமாதமாக இருக்கணும். இந்த வீடு மனை வாகனத்துக்கு சுக்கிரனும் கூட கொஞ்சம் சேர்ந்துக்கிடுவார், கூட சேர்ந்து அவரும் ஹெல்ப் பண்ணுவார். சுக்கிரனும் சுகபோக வாழ்க்கைக்கு உடையவர். அப்போ அந்த 4ஆம் இடத்து அதிபதி நல்லா இருந்தால் தான் வீடு மனை வாகனம் வாங்க வேண்டும். இந்த 4ஆம் இடத்து அதிபதியோட செவ்வாயும் நல்லா இருக்கணும். நிரந்தரமான கடன் இல்லாத ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் சொத்துக்கள் அமையும். பூர்வ புண்ணிய சொத்துக்களை பேசலை, இந்த வீடியோ பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி பேசவே இல்லை. அது 5ஆம் இடத்தை பார்க்கணும். மூதையார் சொத்து எனக்கு சேருமா அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்லலை, அந்த கருத்துக்களை உங்களுக்கு சொல்லவில்லை. நீங்கள் சுயமாக சம்பாத்தி பண்ணி உங்கள் பேரில் வீடு வாங்கலாமா, ஒரு ரெண்டுக்கு மேற்பட்ட வீடுகளை என்னால் வாங்க முடியுமா என்று வாழ்வு காலத்தில் அப்படின்னா உங்களுடைய சுய சாதகத்தில் லக்னாதிபதி வலுப்பெற்று பூமிக்காரகன் அங்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் வலுப்பெற்று ஆட்சி உச்சம் கேந்திரஸ்தானத்தில் குருவுடைய பார்வை பெற்று லக்கணத்துக்கு 4ஆம் இடத்து அதிபதி வலுப்பெற்று ஆட்சி உச்சம் கேந்திரத்தில் இருந்து பாவகிரகங்களுடைய சேர்க்கை பார்வை இல்லாமல் குருவுடைய தொடர்பில் இருந்தால் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துக்கள் உங்கள் பெயரில் பதிவு செய்யலாம். அது நிரந்தரமாக தங்கும். இந்த இரண்டு அதிபதிகளுமே கெட்டுவிட்டார் அப்படின்னா கடன்பட்டு வீடு வாங்குவீங்க. ஆனால் கொஞ்ச நாளில் கடன் கட்ட முடியாமல் வீடு வந்து ஏலத்துக்கு போகும் அல்லது விற்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இதில் யாரா ஒன்று பலமாக இருக்க வேண்டும். இரண்டு பேரும் பலமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லை யாராவது நாலாம் அதிபதியோ செவ்வாயோ ஓரளவு பலமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சுயமாக சம்பாத்தியம் பண்ணி உங்கள் பேருக்கு வீடு வாங்க முடியும், ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.